ஏல, இன்னைக்கு குற்றாலம் அருவியில தண்ணி எவ்வளவு வருதுன்னு தெரியணுமா? பின்னாடி வருது பாருல, அலறிக்கிட்டு அடிச்சு அள்ளிக்கிட்டு வருதுல. ஏல, என் பேரு கணேஸ்வரி, ஊரு குருவங்கோட்டை, தொழிலு ஐட்டம். ஒரு நாளுக்கு 50 ரூபா. வாங்க, குத்திட்டு போங்க, சுகம் சுகம் இசி இசுவா. அது எவன்ல ஓட்ட வடை எவன் இத்தரப்ப செத்த ஆறுதலி. நீ பம்பு சட்டுக்கு வாழ. யார் ஐட்டம்னு தெரியும், எதுல உள்ள விட்டு கித்து குத்தி கிழிக்கன்னு தெரியும். முட்டா பயல, இது என்ன வேலை பார்த்து வச்சிருக்கான் பாருங்களேன். சாதனாவுடன் கணேசன் ஓட்டம். எங்க ஓடுனே? எப்படி இப்படி அரைங்குறையுமா? அது ஏம்பல ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு வேட்டியை வாங்கி கட்டி விட்டுருக்க கூடாது? உங்களோட மூதேவி, என்னென்ன வேலை பார்க்க கூட இன்னொரு வேலை பார்த்து வச்சிருக்கான். எனக்கு எப்பமாவது தண்ணி குடிக்கணும்னு தோணுமால? இது என்னதுல? செத்த ஆறுதல் செத்து ஒழிய முடியாப்பா. என்ன எனக்குன்னு ஏவி விட்டுருக்கு. எங்க இருந்து தான் வருவாங்க? எனக்கு ஜேசிபி தூக்கிக்கிட்டே இருக்கு. நான் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணுமா? நான் சொல்லுறத கேளு. சட்டி அவுத்து போட்டுட்டு பனைமரத்துல மேல மாற ஏறு. நீ ஏறுற ஏத்தத்துல உன் ஜேசிபி அதுக்கப்புறம் ஒரு நாளும் தூக்காது, அடங்கிரும். செத்த ஆறுதலி, நான் குளிக்க வாங்கங்க, அதுலதான் உனக்கு ஜேசிபி தூக்குது. தூக்குமல வாக்கில உள்ள விட்டு ஆட்டிடுவேன் என் ஜேசிபிய.